பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
என்ன நினைச்சாரு அயோத்தியா ராசா பரதர்? வம்பு வழக்காட ஆன குதிரையோட வராரா? என் கையின பூ பறிக்க போயிருமா?
அது இல்ல ராசா, பெரிய படையே வருது. யானைங்க, குதிரைங்க, ஏராளமான வீரருங்க வராங்க.
பரதரு பெரிய சேனை எடுத்துட்டு யாரோட மோத வராரு?
அதுக்கு காரணம் இருக்குங்க ராசா. அரண்மனையில இருந்து விரட்டினாங்க, பட்டம் இல்லைன்னாங்க, ராமருக்கு எதுவுமே இல்லைன்னாங்க. அதோட விட்டாங்களா? ராமரும் லட்சுமணரும் வீர பிள்ளைங்க இல்ல, அந்த பயத்தினால இப்ப காட்டுலயும் தேடுறாங்க.
அடே, இந்த மீச வச்சிருக்கிற குகை இருக்கிற வரைக்கும் அந்த ஆசை வச்சிருக்கிற பரதராசா ராம மேல கைய வைக்க முடியாதுன்னு கைய கால வெட்டி போட்டுடுவேன்னு. யானை குதிரை மேல வந்துட்டா அஞ்சரவை இல்ல. நான் நினைச்சா என்ன வேணாலும் செய்வேன். பரதராசா சேனை ஏத்து நிக்க சிங்க வேலை புறமே சீரிப்பாய போகுது.
ராசா, நாம வில்லு அம்ப மட்டும் வச்சுக்கிட்டு அப்படி அவங்களை எதிர்த்து பெருசா வேற என்னதான் செஞ்சிட முடியும்?
அட கோத்து மீசக்காரா நிறுத்துறா, நீ எல்லாம் ஏன்டா வேலை வச்சுக்கிட்டு ஆம்பளைன்னு வெடப்பா வந்து நிக்கிற? ஆனா சண்டை போட சக்தி இல்லைன்னா அப்ப என் ராமனுக்காக போராடிய சாவண்டா. என் ராம மேல ஆணையா நான் சொல்றேன், பரதராசா வந்த வழிய திரும்பி போக வைக்கிற. போங்க, முரசு கொட்ட சொல்லுங்க. என் அன்புக்குரிய மக்களே, ஆம்பளைங்களா இருக்கிற நாமெல்லாம் ராமனுக்காக உயிரை விடுற நேரம் நெருங்கிடுச்சு. என்னன்னு சொல்லிட்டா, நம்ம பிரபு ஆட்சியே வேண்டாம் இந்தாங்கடான்னு பரதராசாவுக்கே தானம் கொடுத்துட்டாரு. பதவி கிடைச்ச ராசா பரதரு இப்ப பெரிய யானை குதிரையோட வந்து மிரட்டுறாரு. நம்ம ஸ்ரீராமரையும் தம்பி லட்சுமணரையும் பிடிக்க இப்ப காட்டுக்கே புறப்பட்டு வந்துட்டாரு. அவருக்கு ஆட்சி இருக்கலாம், ஆணை இருக்கலாம், குதிரை இருக்கலாம், ஆளுங்க படையும் இருக்கலாம். ஸ்ரீராமன் பேரை சொன்னா உயிரைய கொடுக்கிற நம்ம போல ஆளுங்க மட்டும் இருக்க மாட்டாங்க. நம்ம வில்லுக்கு அம்புக்கும் வேலை இருக்குது. நாம அச்சம் இல்லாதவங்க உயிரை கொடுக்கணுங்க. நம்ம கங்கை அம்மனை தொழுது நான் நெஞ்ச தொட்டு இங்க சொல்றேன், நாம எல்லாரும் இருக்கிறவரை ராமரோட எதிரிய கங்கை கரையில வில்ல வளைச்சி திரும்பவும் அயோத்தி போக விடாம அவங்க எல்லாரையும் அடியோட அழிச்சிடுங்க. ஒரு ஆளை கூட விடாதீங்க. கங்கா மாதா நதி வெள்ளத்துக்கு ரத்தத்தால சாயம் பூசுங்க. பரதரோட வந்த படையெல்லாம் கங்கையில மிதக்க விடுங்க. வீரர்களே அஞ்சாதீங்க. யுத்தத்துக்கு போயிட்டா நம்ம குலத்துக்கே அது பெருமை. அதுவும் பிரபு ஸ்ரீராமனுக்காக சாக போறோம். அட இருந்தா ஸ்ரீராமனுக்காக வாழ்வேன், செத்து போனா நேரா சொர்க்கம் போயிடுவேன். அந்த பரத என்ன, அந்த யமன் கூட ராமனுக்கு எதுக்க வந்து நின்னா என்னடா காலான்னு கேப்ப, அடிச்சு விரட்டுவேன்.
யமனுக்கே நாங்க யமனாவோ ராசா. ராமருக்கு எதிரி ராசா பரதரு இங்க இருந்தாங்க போனா தானே ராசா.
சத்தம் போட்டு சொல்லுங்க, ஸ்ரீ ராமச்சந்திரருக்கே, ஸ்ரீ ராமச்சந்திரருக்கே. தோழர்களே வாருங்கள், எல்லாரும் புறப்படுவோம்.
எல்லாரும் நில்லுங்க.
வீரனுக்கு அழகு ஆத்திரப்படுறதோ அவசரப்படுறதோ இல்ல.
என்னையும் அறியாம அவசரப்பட்டேன். ஏன்னா சபை கூட்ட நேரம் இல்ல.
பொறுப்பு இல்லாத பேச்சு இது. எதுக்குமே யோசனை பண்றது நல்லது. எதிலும் பொறுமை உன் பேரை கெடுக்காம இருக்கு ராசா. முதல்ல பரதராசாவை பார்த்து என்னன்னு கேளு. அவர் மனசுல என்ன இருக்கு, எதுக்கு வந்தாரு, எல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது.
உங்க பேச்சு விளங்குது, அப்படியே நான் நடந்துக்குவேன் ஐயா. யுத்தம் பண்றதுனால நம்ம கௌரவம் பெருசாக போறதில்ல. தோழர்களே, எல்லாரும் போய் கங்கக்கரையில கவனமா இருங்க. அங்க மரங்களுக்கு பின்னால மறைஞ்சு நில்லுங்க. நான் போய் பரதராசா கிட்ட பேசுறேன். பேச்சுல தெரிஞ்சிடும் அவர் மனசுல பாசம் இருக்கா இல்ல மோசம் இருக்கான்னு. பயமும் பதுங்கிறது நம்ம கத்துக்காத பாடங்க. நம்ம ஆளுங்களுக்கு உத்தரவிடுவேன், தொலைச்சிடுங்க, புரிஞ்சுதா? பதுங்குறவங்க கவனமா இருங்க. யாரும் வரலன்னு ஏமாந்து மெல்ல கண்ணசந்து தூங்கிடாதீங்க.
நம்பிக்கையோட இருங்க ராசா. காட்டுக்கு வந்தவங்க ஏதாவது வாலாட்டினா அறுத்துருவோம், அறுத்து.
பரதா, இது சிருங்கவேலபுரம். இந்த இடத்துக்கு அரசர் வேடர் குகன். அவர் ஸ்ரீராமனுக்கு உண்மையான பக்தர். ஆனால் ஸ்ரீராமன் தன் உடன் பிறந்தானாக, தோழனாக மதிக்கிறார்.
என்ன, ஸ்ரீராமன் அப்படி மதிக்கிறாரா? அப்படியெனில் அவரும் எனக்கு அண்ணன் ராமரை போன்றவர். ஆரிய சுமந்திரரே, மன்னர் குகனை எனக்கு அறிமுகப்படுத்துங்கள்.
ராசா, பரதகுமாரருக்கு நிஷாதராஜா குகனோட வணக்கமுங்க. ராசா கும்பிடுறேனுங்க.
அதோ அவரே வந்து விட்டார்.
கும்பிடுறேன் பரதராசா.
இல்லை அரசே, உங்களை நான் வணங்குகிறேன்.
அயோத்தி ராசா இந்த குகன் கால்ல விழாமா?
உடன் பிறந்தவராம் அண்ணனுக்கு நீங்கள் அன்புடன் என்னை அணைத்துக் கொள்ளுங்கள். மெய் சிலிர்க்கும் எனக்கு ராமண்ணாவே என்னை அணைத்துக் கொள்வது போல.
தாம் ஏன் என்னை இப்படி பார்க்கிறீர்கள்? ஏன்? பரதன் பாவி என்ற எண்ணம் தானே?
இல்லைங்க ராசா, இல்லைங்க பரதராசா, இல்லைங்க இல்லைங்க. நான் அவசரப்பட்டுட்டேன். நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன் பரதராசா. என் ராமருடைய தம்பி எப்படி தப்பா நடந்துக்குவாரு? எனக்கு சின்ன புத்தி தானே, அந்த அளவுக்கு யோசனை போகல. பாலு வெள்ளையாதானே இருக்கும், அது எப்படி கருப்பாகும்? ஸ்ரீராமனுக்கு தம்பி பரத ஸ்ரீராமனை போலதான் இருப்பான்னு இப்பதான் தெரிஞ்சுது. என்ன மன்னிச்சிடு ராசா, என்ன மன்னிச்சிடு ராசா. ஆமா, உங்களை பார்த்தா ராமனை போலவே இருக்கு.
மனதிற்குள் ராமன் இருக்கும் தங்களுக்கு எல்லாமே ராமன் தான். சத்ருகுணா, இவர் காலை தொட்டு வணங்கு. இவர் ராமண்ணாவுக்கு சகோதரர் என்றால் நமக்கும் சகோதரர்.
அடடே, என்னங்க இது, என்னங்க இது? வணக்கம் அமைச்சர் ஐயா. ஸ்ரீராமன் சொன்னது சரிதான். தம்பி பரதன் ரொம்ப நல்லவருன்னு சொன்னாரு தெரியுங்களா?
ராமண்ணா என்னை குறித்து சொன்னாரா?
ஆ, ரொம்ப ரொம்ப நல்லவருன்னு சொன்னாரு. தரையில வைக்கல பரப்பி அதுல படுத்து ராத்திரியெல்லாம் உங்களை பத்தியே சொல்லிக்கிட்டு இருந்தாரு.
தரையில் புல்லை பரப்பியா? பேசினாரா தூக்கம் இல்லாமல்?
ஆ, அதோ அங்க மரத்தடியில வைக்கோல குமிச்சு வச்சிருக்குல்ல, அது மேலதான் ஸ்ரீராமரு மாதா சீதா படுத்து நல்லா தூங்குனாங்க.
மாதா சீதையும் ராமனும் இதன் மீதா உறங்கினார்கள்?
ஆம் பரதராசா, இது மேலதான் பிரபு ஸ்ரீராமர் படுத்திருந்தாரு. அம்மா சீதையும் படுத்திருந்தாங்க. நான் நம்ம ராசாக்கு சாப்பாடு கொடுத்தேன், வேண்டான்னுட்டாரு. கிழங்கு போதுன்னாரு. கங்கை தண்ணி மட்டும் எனக்கு போதும்பான்னு சொன்னாரு. அவரு கால்ல இருந்து செருப்பை கட்டிட்டு வெறும் காலோட நடந்தாரு.
என்ன கட்டுப்பாடு! மண்ணில் உறங்குகிறார் என் மன்னர் இங்கே. காலணியும் இன்றி காட்டுப்பாதையில் போனாரா? ஆரிய சுமந்திரரே, அண்ணனைப் போலவே இனி செருப்பில்லாமல் நானும் நடப்பேன். ராமண்ணாவை நான் தரிசிக்கின்ற வரையில் அன்னத்தை தொடுவதில்லை. ராமனுக்கு கந்த மூலங்கள், இந்த சேவகனுக்கு ராஜபோகங்களா? இது நியாயத்துக்கு புறம்பானது. இது அழகல்ல.